இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிப்போம். யோபு இருபத்தி மூன்று பதினான்கு. யோபு இருபத்தி மூன்று பதினான்கு. Book of Job twenty three fourteen. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவேளையிலே கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரு விசேஷித்த வார்த்தை, உனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அவர் எப்படியும் நிறைவேற்றுவார். அவர் தாமதித்தாலும் அதை செய்து முடிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்டவைகள் உனக்கு செய்ய வேண்டியவைகள், உன்னை குறித்து, உன் பிள்ளைகளை குறித்து, உன்னுடைய குடும்பத்தை குறித்து, உன்னுடைய ஊழியத்தை குறித்து கர்த்தர் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. அவர் நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் இன்னும் அநேகர் உண்டு. ஆனால் அதை கர்த்தர் குறித்திருக்கிறதை, உனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். அநேக காரியங்கள் இன்னும் அவரிடத்தில் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசேப்புடைய வாழ்க்கையிலே, அவனுடைய வாலிப பருவத்திலே கர்த்தர் அவனுக்கு யோசேப்பை குறித்து ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் வரைக்கும் பதிமூன்று அதிகாரத்திலே யோசேப்பை குறித்து மிகவும் விவரமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு தன் வாலிப பருவத்திலே இருக்கும் போதே தேவன் அவனுக்கு தரிசனத்தை கொடுத்தார். இதோ ஒரு அரிக்கட்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நிமிர்ந்திருக்க மற்ற பதினோரு அரிக்கட்டுகளும் அவனுக்கு முன்பாக தாழ இருக்கிறதையும், சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் அவனுக்கு முன்பாக பணிந்திருக்கிறதையும் அவன் கண்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த சிறு பிரயாயத்திலே அவன் மீது ஒரு தரிசனம் வைக்கப்பட்டிருந்தது. அவன் தன்னுடைய தகப்பனாராகிய யாக்கோப்புக்கு மிகவும் செல்ல பிள்ளையாய் வளர்ந்தான். பலவர்ண அங்கியை தரித்து அவன் சந்தோஷமாய் இருந்த நாட்களிலே அவன் ஒரு நாள் தன்னுடைய சகோதரர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற அந்த தேசத்திற்கு உணவு கொண்டு வரும்போது சகோதரர்கள் தன் தகப்பனுக்கு செல்ல பிள்ளை என்பதையும் தனக்கு மேல் ஒரு தரிசனம் இருக்கிறதை வெளிப்படுத்தனை கண்டபோது அவன் மீது பொறாமை கொண்டு, இதோ சொப்பனக்காரன் வருகிறான் என்று சொல்லி அவனை குழியிலே போடவும் கொலை செய்யவும் தீர்மானித்து கடைசியிலே அவனை விற்று விட்டார்கள். இஸ்மவேலர் கையிலே அவர்கள் பார்வோன் அரண்மனையிலே, அவன் போத்திபாருடைய அரண்மனையிலே கொண்டு வரப்பட்டான். அந்த இடத்திலும் யோசேப்பின் நிமித்தம் அங்கு ஆசீர்வாதம் தழைத்தது. ஆனாலும் பார்வோன் அந்த போத்திபாரின் மனைவி அவன் மீது தேவையில்லாத ஒரு பழியை சுமத்தினது நிமித்தம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் சிறை சாலைக்கு கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கடந்து வந்தது. அந்த சிறை சாலையிலே அவன் பானபாத்திரக்காரன் சுயம்பாதியோடு கூட இருந்த போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்களுக்கு வெளிப்பட்ட சொப்பனத்தை அவன் வியாக்கியானம் செய்த போதும் அவர்களும் அவனை மறந்து விட்டார்கள்.
ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பார்க்கும்போது யோசேப்பு இக்கட்டான சூழ்நிலையிலே கடந்து போய்கொண்டேதான் இருந்தான். ஆனாலும் தேவன் யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்பு தேவனோடு கூட இருந்தார் என்பதை நாம் சாட்சி அந்த இடத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் தேவன் யோசேப்பை மறக்கவில்லை. யோசேப்புக்கு முன் குறித்திருக்கிறதை அவர் எப்படியும் நிறைவேற்றினார். பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்தின் வியாக்கியானத்தை ஒருவரும் செய்யாத பட்சத்திலே அது யோசேப்புக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மாத்திரம்தான் அதை செய்ய முடியும் என்று அந்த பானபாத்திரக்காரனுக்கு ஒரு வெளிச்சம் அப்பொழுது உண்டாகி அவன் தைரியமாய் அதை தன் ராஜாவிடத்திலே சொல்ல சிறை சாலையிலே இருக்கிறவன் சிங்காசனத்திலே வந்து அமரும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அந்த சிங்காசனத்திலே உட்கார வேண்டிய ஒரு நேரம் யோசேப்புக்கு தேவன் முன் குறித்து வைத்திருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சிங்காசனத்திலே அவன் அமர்ந்தான். எகிப்து தேசத்திற்கு பஞ்ச செழிப்புண்டானதற்கு காரணம், எல்லா தேசத்திலும் பஞ்சம் இருந்த போது எகிப்துக்கு மட்டும் ஏன் அவ்வளவு பெரிய ஒரு செழிப்பு? அது எகிப்து தேசத்துக்கு அல்ல, பார்வோனை சிறையிலிருந்து சிங்காசனத்திலே அமர செய்கிற அந்த குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றதார். அதை நிறைவேற்றுவதற்கு முன்பாக யோசேப்பு பண்படுத்தப்பட வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும், பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும். பின்புதான் அந்த விசேஷித்த பாத்திரமாய் அவன் சிங்காசனத்திலே அமர முடியும். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கூட தேவன் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் குறித்திருக்கிறதை நிறைவேற்ற வேண்டுமானால் நீ காத்திரு. You have to go into certain process. ஒரு பாதையில நீ கடந்து போக வேண்டும். பண்படுத்துகிற பாதை, பக்குவப்படுத்துகிற பாதை, பரிசுத்தப்படுத்துகிற ஒரு பாதையிலே நீ கடந்து போகும்போதுதான் தேவன் உனக்காக முன் குறித்திருக்கிறதை எப்படியும் நிறைவேற்றி முடிக்க தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்னும் அநேக காரியங்கள் அவரிடத்திலே உண்டு என்று நான் இந்த காலவேளையில வாசித்தோம். யோசேப்புக்கு இன்னும் அநேக காரியங்கள் என்ன இருந்தது? அவன் எகிப்துக்கு அதிபதியாய் மாத்திர உட்காரவில்லை, தன்னுடைய சொந்த குடும்பத்திற்கு ஜீவரட்சணை உண்டாக்கும்படி, தன் தகப்பனாரை சந்திக்கும்படி, தன் சகோதரன் பென்யமீனை சந்திக்கும்படி கர்த்தர் கிருபை செய்து அவர்கள் குடும்பத்தை செழிக்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த காலவேளையிலே இன்னும் அநேக காரியங்கள் அவரிடத்திலே உண்டு. நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல பிள்ளைகளை பெற்றெடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். யோசேப்பு கனித்தரும் திராட்சை கொடி ஆய் மாறினான். வில் வீரர்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள், மணமடி உண்டாக்கினார்கள். ஆனாலும் யோசேப்புடைய வில் உறுதியாயிருக்க காரணம் யாக்கோபுடைய தேவனுடைய கரம் புயம் அவனோடு கூட இருந்தது. இந்த காலவேளையிலே கூட உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காதே போகும்படி செய்வார். உன் வில்லை உறுதியாக்குவார். இதோ என் பிள்ளைக்கு வேண்டிய வேலை இன்னும் கிடைக்கவில்லையே, கர்ப்பம் திறக்கப்படவில்லையே, திருமண காரியங்கள் கைகூடி வரவில்லையே, அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் இருக்கிறேனே, இன்னும் இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை இல்லையே, குடும்பத்திலே ஒரு சமாதானம் இல்லையே, சத்துருடைய போராட்டத்தினால் நான் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேனே, சகிக்க முடியாத காரியங்கள் குடும்பத்திலே நடந்து கொண்டிருக்கிறதே, என்னால் அதை பார்க்க முடியவில்லை என்று சொல்லி பலவிதமான போராட்டங்களிலே நீ அலக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கலங்காதே, உனக்காக உன் பிள்ளைகளுக்கு ஏற்ற அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகர் அவரிடம் உண்டு. அவரே என்றால் ஒரே மனமாயிருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவர் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் அவர் செய்வார். அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் உனக்கு செய்வார். உன் பிள்ளை மீது என்ன சித்தமா இருக்கிறாரோ அதை அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. ஜீசஸ். ரீஷபா கரக துருகுதினோ நீக்கிரபலபா உஷபரபா. நன்றி அப்பா என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, யோசேப்பை கடாட்சி தருளின தேவன் ஆண்டவரே, பக்குவப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, பண்படுத்தி உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்தின தேவன் இந்த காலவேளையிலே அப்பா எங்களுக்காக குறித்திருக்கிறதை நிறைவேற்ற நீர் வல்லமை உள்ளவராயிருக்கிறீர். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, என் குடும்ப வாழ்க்கையிலே, என் ஊழிய வாழ்க்கையிலே ஆண்டவரே, என் தனிப்பட்ட வாழ்க்கையிலே உங்களுடைய சித்தத்தை நீர் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளுக்குரிய கிருபை அபிஷேகத்தை ஒவ்வொருவர் மீது ஊற்றுவீராக இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.